நான் அதுக்கு தான் முதல்லயே சொன்னேன், இந்த வசனங்கள் இறங்கிய வரு காலம் என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அறிவியல் உண்மைகள் உணரப்படாத ஒரு காலம். அந்த காலத்தில் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனத்தை இறக்குகின்றான். வஹுவல்லதி ஜஅல லக்குமுன் நுஜூம, அல்லாஹ் தான் இந்த நட்சத்திரங்களை படைத்து அல்லாஹ் தாலா லித்தஹ்தது பிஹா, அது ஏன் படைக்கப்பட்டது என்பதற்குரிய காரணத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது லித்தஹ்தது பிஹா மினல் துலுமாத்தி இலன் நூர், லித்தஹ்தது பிஹா ஃபீ துலுமாத்தில் பர்ரி வல் பஹர், அதாவது கடலிலும் தரையிலும் உள்ள அந்த இருள் இருக்கிறது இல்லையா, அந்த இருளிலே நீங்கள் செல்வதற்கு அது வழிகாட்டக்கூடியதாக அந்த நட்சத்திரங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். நட்சத்திரங்களை பொறுத்தவரையிலே அந்த நட்சத்திரங்களை வைத்து நாம் கடலிலும் சரி, நிலத்தில் உள்ள பாலைவனங்களும் அடர்ந்த பாலைவனத்திலும் சரி, நட்சத்திரங்களை வைத்து நம்மால் வழி கண்டுபிடிக்க முடியும். அது அந்த காலத்தில் இருந்தே இன்றைய நவீன காலம் வரையிலும் சரி, நட்சத்திரங்கள் இந்த மனிதர்களுக்கு எந்த வகையில் உதவுகிறது என்றால், அவன் இருக்கக்கூடிய அந்த பொசிஷன், அவன் செல்லக்கூடிய அந்த மேப், செல்லக்கூடிய அந்த டெஸ்டினேஷனுக்காக நட்சத்திரத்தை பார்த்து வழியை பெறக்கூடியவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்ம கூட சொல்லலாம், இன்னைக்கு தான் நேவிகேஷன், அதாவது கையில நம்ம வந்து ஜிபிஎஸ் வச்சிருக்கிறோம். நவீன காலத்தில் ஜிபிஎஸ் முறைகள்லாம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வைத்து நம்ம பார்த்து போய்க்கிறோம் எங்க வேணாலும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஜிபிஎஸ் கூட செயல் இழந்து விட்டது என்று சொன்னால், ஜிபிஎஸ் முழுமையாக நம்ப முடியாது. செயல் இழக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது அந்த நேரத்தில் இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே நட்சத்திரங்கள் மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்றன. நம்ம ஜிபிஎஸ் சொன்ன உடனே அந்த போன்ல நம்ம பார்க்கிற அந்த ஜிபிஎஸ் வச்சு நேவிகேஷன் நம்ம பார்த்து போறது இல்லை. ராக்கெட் எடுத்துட்டு போறான் மனுஷன், கீழே இருந்து மேல போறான்னு வைங்க. அல்லது கப்பல்ல மாலுமி என்ன செய்யறாரு, கடலுக்குள்ள போறாரு. அடர்ந்த கடல், சுற்றி இருள், எந்த ஒரு வழியும் இல்லாத ஒரு நேரம் என்று சொன்னால் அந்த இடத்தில் ஜிபிஎஸ் முறையை விட, இந்த நவீன காலத்தை விட ட்ரெடிஷனாக நாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த விண்மீன்களை பார்த்து, நட்சத்திரங்களை பார்த்து அவர்கள் வழியை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய அல்லது கடல் படையில் ட்ரெயின் செய்யக்கூடிய, விமானப்படைகளில் ட்ரெயின் பண்ணக்கூடிய எல்லோருக்கும் ஒரு அடிப்படையான பேசிக் டெஸ்ட் என்ன தெரியுமா?
செலஸ்டிக்கல் செலஸ்டியல் நேவிகேஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணாதான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கே போக முடியும், ஒரு பேசிக் மாதிரி. ஆக அல்லாஹ் தாலா எதையுமே வீணா படைக்கவில்லை. இன்னைக்கு கூட அமெரிக்காவில் கூட இந்த நட்சத்திரங்களை வருடம் வருடம் அவங்க அமெரிக்கால ஒரு புக் வெளியாக்குவாங்க. அமெரிக்காவிலையும் சரி இங்கிலாந்துலையும் சரி. அந்த புக்குடைய பேர் என்ன சொன்னா, அமெரிக்காவில் சொன்னா நாட்டிக்கல் அல்மனாக் அப்படின்னு சொல்லி அமெரிக்கால, இங்கிலாந்துல Her Majesty's Nautical Almanac Office அப்படின்னு சொல்லி. இந்த பதிவுகள் எல்லாம் எதுக்குன்னு சொன்னா, அந்த வருடத்திலே நட்சத்திரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை படம் பிடித்து ஒரு எந்தெந்த பொசிஷன்ல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த முழு விவரத்தையும் ஒவ்வொரு வருடமும் வெளியிடுவார்கள். இது அந்த ஆஸ்ட்ராலஜியில உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த நட்சத்திரங்களை கொண்டுதான் அவர்கள் இன்றும் அதை கடைபிடித்து சரியான முறையில செல்ல முடியும். ராக்கெட்ல கூட முன்னாடி ஸ்டார் டிடெக்டர் அல்லது ஸ்டார் ஸ்டார் டிராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவைஸ் வச்சிருப்பாங்க. நம்ம சொல்லலாம் நட்சத்திரத்தை வச்சு இன்னைக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு. நட்சத்திரங்கள் வழிகாட்டுவதற்கு அடிப்படையில அந்த ஸ்டார் டிராக்கர் அப்படின்றத அந்த ராக்கெட்ல முன்பகுதியில வச்சிருப்பாங்க. அந்த பகுதியில் உள்ள அந்த டிராக்கர் வேலை செய்யும் பொழுது என்ன செய்யும்னா, மேல போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நட்சத்திரக்கும் இன்னொரு நட்சத்திரத்திற்கும் உள்ள இடைப்பட்ட அந்த தூரத்தை கணக்கிடும். கீழே கீழே பூமியிலிருந்து மேலே நாம் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய அந்த ராக்கெட்டுக்கும் ஒரு அளவை நிர்ணயிக்கும். இந்த எல்லாம் கால்குலேட் பண்ணி அது எந்த பொசிஷன்ல எந்த லாட்டிடியூட்ல ஆல்டிடியூட்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. இது இன்றைக்கும் அந்த நட்சத்திரங்கள் மனிதர்களுக்கு நவீன காலத்திலும் வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் தாலா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு விண்ணுக்கு இந்த வானத்துக்குன்னு போற எந்த ஒரு சஃபருமே இல்லை. அந்த காலத்துல யாராவது வானத்துக்கு போயிருக்காங்களா? அந்த காலத்துல கடல் பயணம் இருந்திருக்குது, தரை வழி பயணங்கள் இருந்திருக்குது, பாலைவனத்துல பயணம் செஞ்சிருக்கிறாங்க. யாருமே வானத்துக்கு போனதில்லை, விண்ணுக்கு மேல போனதில்லை. அப்படிப்பட்ட காலத்துல குர்ஆன் சொல்லுது வானத்துக்கு உங்களால போக முடியும்னு சொல்லுது. ஆச்சரியமா இல்லையா நம்மளுக்கு? யா மாஷரல் ஜின்னி வல் இன்சி இன் இஸ்ததாதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். சூரா அர் ரஹ்மான்ல வரக்கூடிய வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஜின் வர்க்கமே மனித வர்க்கமே, உங்களால் முடிஞ்சால் நீங்க பூமியினுடைய எல்லையை தாண்டி விண்ணுக்குள்ள நீங்க போங்க, உங்களால ஒரு பெரிய பலத்தை கொண்டுதான் உங்களால போக முடியும் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
சுல்தான், அந்த ஒரு பெரிய பலத்தை கொண்டுதான் உங்களால போக முடியுங்கிறான். அப்ப அந்த பலம் என்ன தெரியுமா? இன்னைக்கு உள்ள அதிவேக நவீன ராக்கெட்டுகளும் கிலோக்கு கிலோமீட்டர் மீட்டருக்கு இவ்வளோ கிலோமீட்டருக்கு இவ்வளவு வேகத்துல போகுதுன்னு சொல்றோம் இல்லையா? அவ்வளவு பெரிய வேகத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த பலத்தை கொண்டுதான் அந்த பூமியிலேருந்து மேல போக முடியும் அப்படின்றதையும் அல்லாஹ் தாலா அந்த குர்ஆன் வசனத்துல சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ் தாலா எந்த ஒரு பொருளையும் வீணா படைக்கவில்லை. நட்சத்திரங்கள் மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்றது, கடலிலும் பூமியிலும் அது வழிகாட்டுகிறது என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அது ஃபஸ்ஸல்னல் ஆயாத்திலே கௌமி யஅலமூன். இது யாருக்குன்னு சொன்னா அறிவுள்ளவர்களுக்கு, தெரிந்து கொள்பவர்களுக்கு இது புரியும் அப்படின்னு அல்லாஹ் முடிக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய அறிவியல் உண்மைகளை நாமும் உணர வேண்டும். இந்த உண்மைகளை கண்டு அல்லாஹுவை நாம் அதிக அதிகமாக புகழ வேண்டும். இந்த இவ்வளவு பெரிய அஹ், அண்ட சராசரங்களையும் இவ்வளவு பெரிய யூனிவர்ஸையும் நம்ம கையில கொடுத்து அல்லாஹ் தாலா வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். நாம் நன்றி சொல்ல வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய வல்லமையை நாம் புரிந்து அவனுக்கு நெருக்கமான நல்லடியார்கள் ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.